இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் 93வது செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் தேவன் தம் மக்களுக்கு வாக்களித்த நல்ல தேசமாகிய கானான் தேசமும் அதன் நன்மைகளும் வளங்களும் உள்ளடங்கும். கடந்த 11 செய்திகளின் மூலமாக கானான் தேசத்தின் நன்மைகளையும் வளங்களையும் அதன் ஆவிக்குரிய அடையாளங்களையும் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இந்த செய்தியில் கானான் தேசத்தின் ஆராய்ந்து அறிய முடியாத உணவின் ஐஸ்வர்யங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள பாலையும் தேனையும் பற்றி பார்க்க போகின்றோம். எனவே சற்று கவனம் செலுத்தி இந்த செய்தியை கேட்கும்படியாக உங்களை வேண்டிக் கொள்கிறேன். வசனம் சொல்லுகிறது, உபாகமம் 8:8, அது கோதுமையும் வார்கோதுமையும் திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் மாதுளஞ்செடிகளும் உள்ள தேசம். அது ஒலிவு மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசம். கானான் தேசத்தில் கோதுமை, வார்கோதுமை அதாவது பார்லி என்ற 2 தானியங்களும், திராட்சை செடிகள், அத்தி, மாதுளம், ஒலிவு மரம் என்ற 4 மரங்களும், இறுதியாக தேனும் இருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த 7 உணவுகள் ஒவ்வொன்றும் ஆழமான ஆவிக்குரிய அர்த்தத்தை கொண்டதாகும். அவற்றில் கோதுமை, வார்கோதுமை, திராட்சை செடி, அத்தி, மாதுளை மற்றும் ஒலிவு மரத்தை பற்றி கடந்த செய்திகளில் பார்த்தோம். கோதுமை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தையும், வார்கோதுமை உயிர்த்தெழுதலையும், திராட்சை செடி தியாகத்தையும், அத்தி மரம் மதுரமான நற்கனியையும், மாதுளை கிறிஸ்துவின் ஜீவனின் பரிபூரணத்தையும், இறுதியாக ஒலிவ மரம் பரிசுத்த ஆவியானவரையும் அடையாளப்படுத்துகிறது என்று பார்த்தோம். இவ்வாறு நாம் தாவர ஜீவனை அடையாளப்படுத்தும் 6 உணவு வகைகளையும் அதன் ஆவிக்குரிய அர்த்தத்தையும் பார்த்துவிட்டோம். இந்த 6 உணவு வகைகளோடு 7வதாக தேன் என்ற ஒரு உணவு சேர்க்கப்பட்டிருக்கிறது. சுவாரஸ்யம் என்னவென்றால், இந்த தேன் தாவர ஜீவனை சேர்ந்ததா அல்லது மிருக ஜீவனை சேர்ந்ததா என்ற கேள்வி பலருக்கு எழுவதுண்டு. ஆனால் வேதாகமத்தில் தேவன் இந்த தேனை தாவர உணவுகளோடு தான் குறிப்பிடுகிறார். ஏனென்றால் தேனின் பெரும்பங்கு தாவர ஜீவனுடன் தொடர்புடையது என்று தேவனுக்கு நன்றாக தெரியும். தேன் முழுக்க முழுக்க பூக்களிலிருந்தும் மரங்களிலிருந்தும் தான் எடுக்கப்படுகிறது. ஒரு பக்கம் தேனி என்ற ஒரு சிறிய விலங்கினத்தை சார்ந்த ஒன்றுதான் தேனை எடுத்து சேர்த்து வைக்கிறது. மறுபக்கம் பூக்கள் இல்லாமல் தேனை பெற முடியாது. ஆக தேன் வேண்டுமென்றால் பூக்களும் தேனியும் சரியான நேரத்தில் சேர்ந்து ஒத்துழைத்தால்தான் இனிமையான மிகவும் சுவையான தேன் உற்பத்தியாக முடியும். சுருக்கமாக சொன்னால், தாவர மற்றும் மிருக ஜீவன் இரண்டும் கலக்கும் போது தேன் கிடைக்கிறது.
இதோடு தொடர்புடைய பாலை பற்றியும் நாம் கானான் தேசத்தில் பார்க்க முடியும். வேதம் கானான் தேசத்தை பற்றி குறிப்பிடும் போதெல்லாம் கானான் தேசமானது பாலும் தேனும் ஓடும் தேசம் என்றல்லவா குறிப்பிடுகிறது. வசனம் சொல்லுகிறது, யாத்திராகமம் 33:1, கர்த்தர் மோசேயை நோக்கி, நீயும் எகிப்து தேசத்திலிருந்து நீ அழைத்து கொண்டு வந்த ஜனங்களும் இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போங்கள். லேவியராகமம் 20:24, நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்திரிப்பீர்கள் என்று உங்களோட சொன்னேன். பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. கானான் தேசத்தில் தண்ணீர் ஓடும் என்று சொல்லுவதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் வேதம் கானான் தேசத்தில் பாலும் தேனும் ஓடும் என்றும் சொல்லுகிறது. அப்படி என்றால் அன்று பாலும் தேனும் ஓடும் அளவிற்கு அதிகமாக எங்கும் எளிதாக இலவசமாக கிடைக்கக்கூடிய அளவில் தேனீக்கு தேனை சேகரிக்க பூக்கள் நிறைந்த மற்றும் பாலை தரும் ஆடுகளும் மாடுகளும் நிறைந்த ஒரு தேசமாக இருந்திருக்க வேண்டும். சற்று யோசித்து பார்த்தால் கானான் தேசம் நிச்சயமாகவே தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம் என்பதற்கு இந்த பாலும் தேனும் ஓடுவதே ஒரு ஆதாரம் என்பதை நாம் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். இன்று குடிக்கும் தண்ணீருக்கே பணம் கொடுக்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். அப்படி என்றால் பாலுக்கும் தேனுக்கும் சொல்லவா வேண்டும்? பிரியமானவர்களே, இன்று ஆவிக்குரிய அர்த்தத்தின்படி பாலும் தேனும் எதை குறிப்பிடுகிறது என்று பார்க்க போகின்றோம். எப்படி தேன் தாவர ஜீவனோடு தொடர்புடையதோ அதுபோல பால் மிருக ஜீவனோடு தொடர்புடையது என்பதை குறித்து கொள்ளுங்கள். ஒரு பக்கத்தில் பாலானது மிருக ஜீவன், தாவர ஜீவன் ஆகிய இரண்டினால் விளையும் உற்பத்தி பொருளாகும். ஆடு மாடுகள் மேய மேய்ச்சல், அதாவது தாவர ஜீவனை சார்ந்த பொருட்களும் செடிகளும் இல்லை என்றால் அவற்றினால் பாலை தர முடியாது. எனவே தேனாக இருக்கட்டும் அல்லது பாலாக இருக்கட்டும், இரண்டும் தாவர மற்றும் மிருக ஜீவனோடு தொடர்புடைய உணவு வகைகளாக இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, உபாகமம் 32:14, பசுவின் வெண்ணையையும் ஆட்டின் பாலையும் பாசானில் மேயும் ஆட்டுக்குட்டிகள், ஆட்டுக்கடாக்கள், வெள்ளாட்டுக்கடாக்கள் இவைகளுடைய கொழுப்பையும் கொழுமையான கோதுமையையும் இரத்தம் போன்ற சுயமான திராட்சரசத்தையும் சாப்பிட்டாய். இங்கு பால் மிருகங்களுடன் சேர்க்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் தேனை தாவரங்களோடு குறிப்பிடுகின்றார். ஆனால் அதே சமயம் பாலை அவர் மிருக ஜீவன்களோடு குறிப்பிடுகிறார். ஏனென்றால் பாலின் பெரும்பகுதி மிருக ஜீவனை சார்ந்தது. சகோதர சகோதரிகளே, நமக்கு கானான் தேசமாகிய கிறிஸ்துவின் அம்சங்களில் காய்கறி உணவுகள் மாத்திரமல்ல, மிருகங்களை சார்ந்த உணவுகளும் இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள முதலாவது தாவர ஜீவனும் மிருக ஜீவனும் ஆவிக்குரிய அம்சத்தில் எதை குறிக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
தாவர ஜீவன் உயிர்ப்பிக்கின்ற ஜீவன், பலுகி பெருகின்ற ஜீவன். அது எப்போதும் உயிர்ப்பித்துக் கொண்டும் பலுகி பெருகி கொண்டும் இருக்கின்ற ஜீவன். உதாரணத்திற்கு ஒரு கோதுமை நிலத்தில் விழுகிறது, அது மரித்து 30, 60 அல்லது 100 மடங்கு கோதுமை மணிகளை உற்பத்தி செய்கிறது. இது உயிர்ப்பித்தல் மற்றும் பலுகி பெருகுதலாகும். அதாவது தாவர ஜீவன் குறிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அம்சம் உயிர்ப்பிக்கிற பலுகி பெருகிற அம்சம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. மேலும் மனிதன் பாவம் செய்து விழுந்து போவதற்கு முன்பு தாவரங்கள் தான் அவனுடைய உணவு வகையாக இருந்தது. வீழ்ச்சிக்கு பின்பு, அதாவது பாவம் செய்த பின்பு அவனுடைய உணவுக்காக இரத்தம் சிந்தப்பட வேண்டியிருந்தது. வீழ்ச்சிக்கு முன்பு மனிதன் உண்பதற்காக மிருகங்கள் தேவைப்படவில்லை. ஆனால் பாவம் வந்தபோது உணவில் அவன் மிருகங்களை சேர்த்து கொள்ள வேண்டியிருந்தது. பாவம் இல்லாத போது இரத்தத்தின் மூலமாக ஒரு மீட்புக்கு அவசியமில்லை. ஆனால் வீழ்ச்சிக்கு பின்பு பாவத்தின் பரிகாரமாக இரத்தம் தேவைப்பட்டது. நாம் தேவனுக்கு முன்பாக வாழ வேண்டுமானால் இரத்தத்தின் மூலமாக நாம் மீட்பில் பங்கு பெற வேண்டும். இப்பொழுது மிருக ஜீவன் எதற்கு தேவைப்படுகிறது, எதை சுட்டிக்காட்டுகிறது என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். அது மீட்கும் ஜீவனை, பலியாகும் ஜீவனை சுட்டிக்காட்டுகிறது. எனவே சுருக்கமாக சொன்னால் தாவர ஜீவன் உயிர்ப்பிக்கிற ஜீவனாக இருக்கிறது, மிருக ஜீவன் மீட்கும் ஜீவனாக இருக்கிறது. ஆவிக்குரிய அனுபவத்தில் கிறிஸ்துவை கோதுமையாக, வார்கோதுமையாக, பலவிதமான மரங்களாக அனுபவிக்க முதலாவது நமக்கு மீட்பு தேவைப்படுகிறது. ஏனென்றால் நாம் பாவம் செய்த பாவியாக இருக்கின்றோம். எனவே மிருக ஜீவனோடு தொடர்புடைய இரத்தம் நம் பாவங்களை கழுவுகிறது. அதன் விளைவாக நாம் உயிர்ப்பிக்கிற ஜீவனை குறிப்பிடுகின்ற தாவர உணவுகளை எடுத்துக்கொள்கிறோம். எனவே பிரியமானவர்களே, உயிர்ப்பித்தலும் மீட்பும், அதாவது தாவர ஜீவனும் மிருக ஜீவனும் ஒன்றை ஒன்று சார்ந்ததாக தொடர்புடையதாக இருக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் பாவங்களிலிருந்து கழுவப்பட மீட்கப்பட நமக்கு ஒரு மிருக ஜீவனின் ரத்தம் தேவைப்படுகிறது. அதுபோல நம்முடைய சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் அதிலிருந்து மேலோங்குகிற உயிர்ப்பிக்கின்ற வாழ்க்கை வாழ நமக்கு தாவர ஜீவன்கள் தேவைப்படுகின்றது. மரணம் உயிர்த்தெழுதலை கொண்டு வருகிறது. உயிர்த்தெழுதல் மரணத்தின் மீதான வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ உதவுகிறது. ஆமேன். பாலும் தேனும் இந்த உலகத்தில் வாழ்கின்ற அனைவருக்கும் விரும்பக்கூடிய உணவாக இருக்கிறது. ஒரு பக்கம் இரண்டும் சுவையானது மற்றும் இனிமையானது, கூடுதலாக நன்மையானது. அதுபோல கிறிஸ்து இன்று நம் சுவையானவராக, இனிமையானவராக, நல்லவராக, போதுமானவராக, மேலும் நம் மீட்பாக, நம் உயிர்த்தெழுதலாக இருக்கிறார் என்பதை இது அடையாளப்படுத்துகிறது. சங்கீதம் 34:8. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். யோவான் 6:55. என் மாம்சம் மெய்யான போஜனமாயிருக்கிறது, என் ரத்தம் மெய்யான பானமாயிருக்கிறது. யோவான் 6:57. ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான். 1 பேதுரு 2:3. நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்.
பிரியமானவர்களே, நாம் தேவனை நேசிக்கின்றோம், அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கின்றோம், வேதம் போதிக்கின்ற கிறிஸ்தவ சபை வாழ்க்கையை தவறாமல் கடைபிடிக்கின்றோம். இன்னும் நம்மில் ஒரு சிலர் தங்களுடைய எதிர்காலத்தையே விலைக்கிரயமாக அர்ப்பணித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முழு நேர ஊழியராக சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மில் பலர் கிறிஸ்துவிற்காக மிகப்பெரிய அளவில் எதையாவது தன்னுடைய வாழ்நாளில் செய்ய வேண்டும், அவருடைய அன்பிற்கு பாத்திரராக மாற வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதற்காக பல ஆவிக்குரிய காரியங்களை, சுவிசேஷ வேலைகளை, சபையின் பொறுப்புகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். பல நேரங்களில் தன் சொந்த விருப்பத்தை, தன் சொந்த ஆசையை, ஏன் இன்னும் தன் சொந்த குடும்ப காரியங்களையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் ஆற்றலையும் கிறிஸ்துவிற்காகவும் சபைக்காகவும் செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு பக்கத்தில் இவைகளை தொடர்ந்து செய்ய நமக்கு வாஞ்சையும் விருப்பமும் வேண்டும். மறுபக்கத்தில் இவைகளை தொடர்ந்து செய்ய நமக்கு ஆற்றல் தேவைப்படுகிறது. அந்த உள்ளான ஆற்றலை தொடர்ந்து பெற வேண்டுமென்றால் நாம் கானான் தேசத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து உணவு வகைகளையும் ஆவிக்குரிய அம்சத்தில் நாம் அனுபவித்து மகிழ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எனவே பிரியமானவர்களே, பரபரப்பான கிறிஸ்தவ வாழ்க்கையில், ஊழிய பாதையில், சபை பொறுப்புகளில் எதை மறந்தாலும் கிறிஸ்துவை ருசிப்பதை, கிறிஸ்துவை பருகுவதை, கிறிஸ்துவை புசிப்பதை ஒருபோதும் மறந்துவிடவே கூடாது. சிலர் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்களில் துடிதுடிப்புடன் கிறிஸ்துவிற்காக வாழ, கிறிஸ்துவிற்காக வேலை செய்ய ஆயத்தமாக இருப்பார்கள். ஆனால் காலங்கள் கடந்து செல்லும் போது ஒரு பெயரளவில் கிறிஸ்தவனாக வாழ்ந்து மரித்து விடுகிறார்கள். எனவே நான் மீண்டும் சொல்கிறேன், கிறிஸ்துவை தாவர ஜீவனாகவும் மிருக ஜீவனாகவும் புசிப்பதை ஒருபோதும் தவறவிட்டு விடக்கூடாது மற்றும் புறக்கணித்து விடக்கூடாது. நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எந்த கட்டத்தை அடைந்தாலும், எவ்வளவு பெரிய சாதனைகளை செய்திருந்தாலும், அநேகரை ரட்சிப்புக்கு கொண்டு வந்திருந்தாலும், மிக அடிப்படையான காரியமாகிய கிறிஸ்துவை புசிப்பதை நிறுத்திவிடக்கூடாது, மறந்துவிடக்கூடாது என்பதை நான் இங்கு வலியுறுத்துகிறேன். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய சமூகத்தில் இந்த காரியத்தை குறித்து சற்று தியானிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே இந்த செய்தியை கேட்கின்ற நம் அனைவரையும் கானான் தேசத்தின் அனைத்து உணவு வகைகளையும், அதாவது தாவர மற்றும் மிருக ஜீவன்களின் உணவு வகைகள் அனைத்தையும் அனுபவமாக்கி அனைத்து ஐஸ்வர்யங்களையும் சுதந்திரித்து கிறிஸ்துவை இந்த பூமியில் வாழ வெளியாக்க கிருபை பாராட்டுவாராக. இறுதியாக பிரியமானவர்களே, நாம் வருகின்ற செய்திகளில் கானான் தேசத்தின் மீதமுள்ள வளங்களின் ஆவிக்குரிய அடையாளங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.